ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பசங்களுக்கு லீவ் விட்டோடனே கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஒன் வீக் வந்துட்டு திருவிழா, அதனால் வந்திருக்கோம். கூழ் ஊற்றுறது, தீ மிதிக்கிறது, அந்த மாதிரி வந்துட்டு ஒன் வீக்காக வந்துட்டு திருவிழா, அதனால் வந்திருக்கோம். இங்கே இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே வீடூர் டேமுன்னு ஒன்று இருக்கும். இது வந்துட்டு பெரிய டேமுன்னே சொல்லலாம். அவ்வளோ பெரிய டேம், ஒரு ஃபைவ் கிலோமீட்ரு அந்த நீட்டுக்கு வந்துட்டு டேம் கட்டி வச்சுருப்பாங்க. அங்கேருந்து வந்துட்டு நாங்கள் டூ வீலர் எடுத்துக்கிட்டு இங்கே வீடூர் டேம், சரி பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கூட்டிகிட்டு இங்கே park மாதிரி இருக்குது குழந்தைங்க விளையாடுறதுக்கு, அதனால் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு பசங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நல்லா விளையாடுறாங்க. இங்கே நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் பொழுது போகவும் வந்துட்டு கிளம்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா என் பெரிய பையன் வந்துட்டு குதிரையில் ஏறி உக்காந்துருக்கான். குதிரையை ஓட்டு ஓட்டு குதிரைய. சர்வின் வந்துட்டு இங்கே சறுக்கு மரம் விடுறதுல இருந்து இந்த பக்கமே ஏறி மேலே போயிட்டு இருக்காரு. கவின் ஏறி அவன் கீழே விழுந்துருவான் பொறுமையா.
கவின் நீ வேற எதுல விளையாடுற? கவினா ஏறு ஏறு ஏறு, நீ வேற எதுல விளையாடுற? கவினா கவின் வேற எதுல விளையாடுற நீ? கவின் கையில ஆ போ போ, இவனை இங்க விட்டுரு, நீ அங்க போய் விளையாடு.
டேய் டேய் டேய், ஹாய் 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 சொல்லு. ஏய் ஆ ஏறு மேலே ஏறு,
கே தண்ணிக்குது ரே கவினே, கே தண்ணிக்குது, சேரு சேருக்குது.
பொறுமையா பொறுமையா ஏறு, பொறுமையா ஏறு.
அங்க வந்து காலை தூக்கணும் சரியா? வா உள்ள உட்காரு, அதிகமா சறுக்காது, உட்காந்துன்னு வா. மறுபடியும் அப்படியே ஏறு, பேக்ல ஏறு.
ஆ திரும்பு திரும்பு சர்வின் திரும்பு. ஆ திரும்பு திரும்பு திரும்பு, போதும் போதும். ஏய் சூப்பர், வெரி குட். ஏ பின்பக்கமே ஏறியா?
வா, என்னடா இப்படி வர?
மறுபடியும் ஃபர்ஸ்டா?
இங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க அந்த டேமில். இங்கே வந்து தலையில் வந்துட்டு பாண்டு தூக்கி வைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் நல்லா இருக்கு இது.
கவின் வாடா, அம்மா பேக் எடுத்துன்னு வாடா. மேலே போலாம், அங்கே போலாம், அங்கே போலாம், அங்கே போய் சர்ச் பண்ணலாம். நேரம் அதில் ஊந்தான் எதிர்க்க வந்து
அம்மா இதை மட்டும் வாங்கிக்கிட்டியா? வெயிட்டா இருக்கு அம்மா, வெயிட் தாங்க முடியலம்மா.
ஏய் ஏய்
கீழே விழுந்துருவேன், என்னை சேர்த்து எடுக்காது.
இதெல்லாம் வந்து உண்மையான டைனோசர் அப்படின்னு சொல்லி.
ஆ நீ சொல்லு.
இதெல்லாம் வந்து உண்மையான டைனோசர். பாத்தீங்களா? நான் உண்மையான டைனோசரே தருவேன். பாத்தீங்களா? பாருங்க, எனக்கு தெரிஞ்சு அது தூங்குது, குட்டியும் சேர்ந்து வேடிக்கை பாக்குது. அதனால தான் உங்களுக்கு அது பார்க்கறதுக்கு தர மாரி பெயிண்ட் எல்லாம் இருக்கு. இது வந்து ஒரு உணவு சேர்த்துக்கான காயம், அதனால தான் இது வந்து குட்டி பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய முட்டை போட்டுக்குது. அதுதான்
சர்வீன் எதில் உட்காந்துருக்க? என்னது அது, மயிலா?
எல்லாரும் என்னைய கொஞ்சம் ஏறா இங்க பாரு. சரி, நீங்களே சும்மா விளையாடுறீங்களா?
ஸ்பீக்கர் எங்க இருக்கு? ஆ?
இதெல்லாம் உண்மையான அனிமல் தான். பார்க்கறதுக்கு இப்படி இருக்கு.
இது என்னது, மானா?
இது வந்து இதுவா? இது வந்து என்னன்னு தெரியாது, அதுதான் கொம்பு.
ம்
சும்மா கல்லுலாம் இங்க பத்துக்குது.
ம் இது என்னது,
இது இதுவா? இது வேற. இது என்னோட பெத்து கரடி.
கரடியா?
அவன் தான் என் குட்டி தம்பி. பாத்தீங்களா? மயில் வளர்க்குறான்.
மயிலா இது?
ஆ,
சர்வீன் என்ன?
ரொம்ப அழகா இருக்குல்ல? சொல்லுங்க, அழகா இருக்கா?
ஆ
திறக்க மாட்டாங்க, அச்சு வச்சிருவாங்க பாரு. நீ யாரும் போக கூடாது. ஏய், நான் தானே அந்த போட்டுக்கே கேப்டனு, நான் தான் அந்த போட்டுக்கே கேப்டனு, நான் தான். ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் இந்த எடுத்து வந்தேன். எனக்குலாம் அந்த படிக்கிறது தேவையில்லை, எனக்குலாம் இது இதுவே போ.
பெயிண்டிங்கே வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. மேலே டேம் மேலே ஏறி பார்க்குற என்ட்ரன்ஸு.
பாத்தீங்களா அம்மா, அங்க போய் அந்த தருமத்தை கட்டலாமா? வா.
ரெண்டு பக்கம் ஸ்டெப், அந்த பக்கம் போகணும், அப்புறம் இந்த பக்கம். இது ஃபுல்லாக பெயிண்டிங்.
தண்ணி சரி, தண்ணி பாரு, தண்ணி. ஹலோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு பேர் தருமரம் இருக்குன்னு. போனா அத்தியா இருக்குன்னா சொல்லுங்க, போக முடியாது. வேணா அந்த தண்ணியை போய் பார்க்கலாமா? வாங்க. பாத்தீங்களா,
Sir, yes sir.
பாருங்க, இதுதான் தண்ணி.
ஆ சொல்லு
தண்ணி தண்ணின்னு வச்சுக்காதீங்க, நான் சும்மா தான் சொல்றேன்.
சார். ஆக்சுவலாக நான் ஊருக்கு ஊருக்கு வந்துடுறேன் சார்.
இது வேணா கடல்ல வச்சுக்கோ.
மண்டே வந்துடுவேன்.
பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு?
ஓகே.
நீங்க சொல்லுங்க, மீன் இருக்குமான்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் சார். மண் சரிங்க சார்.
இங்கே இந்த கல் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் தண்ணி வரும்.
ஓகே. ம் சரி சரி சார்.
இப்போ வந்து கம்மியாக இருக்குது. இந்த டேம் வந்துட்டு இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கும். இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்குது. ஆனால் தண்ணி வந்துட்டு நிறையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே திறந்து விடுவாங்க வீடூர் டேம்லேருந்து.
ஹலோ ஹலோ, உங்களுக்கு தண்ணியில இறங்குமான்ற இதான் அந்த படிக்கட்டாண்ட இறங்கிருங்க. அந்த படிக்கட்டாண்ட இறங்கிட்டா தண்ணி வேணா போலாமா? அப்படி
இங்கே பெரிய park இருக்குது. நம்ம இப்போ காமிச்சோம் இல்லையா, அது வந்து அந்த பக்கம் இருக்க park. இது இந்த பக்கமும் வந்துட்டு சின்ன பசங்களுக்கு விளையாடுற மாதிரி ஊஞ்சல், சறுக்கு மரம் அதெல்லாம் இந்த பக்கமும் இருக்குது.
அம்மா கதவு பூட்டி இருக்குமா?
பூட்டி தான் இருக்கும் இப்போ.
உங்களை எப்படி உள்ள வராங்க.
இப்போ இது வழியாக வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக நிரம்பிருச்சுன்னா திறந்து விடுவாங்க. இது வழியாக வந்துட்டு தண்ணி வேகமாக போகும்.
ஆடுதானே கேட்க அவர் தெரியுமா?
ஆ பொறுமை கவின்.